இது என்னென்னு பார்க்குறீங்களா? இது மணத்தக்காளி கீரை கழனிச்சாறு. அதாவது நம்ம அரிசி களைஞ்ச தண்ணியில் வந்து வேக வைக்கிறதுனால இதுக்கு பேர் கழனிச்சாறு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கழனிச்சாறு வாய்ப்புண் வயிற்றுப்புண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம அரிசி களைஞ்ச ரெண்டாவது தண்ணி அல்லது மூணாவது தண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அந்த தண்ணியில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த மணத்தக்காளி கீரைகளை வந்து வேக வைக்கணும். அதோடு என்ன சேர்த்துக்கொள்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்தாறு சாம்பார் வெங்காயம், சின்ன வெங்காயத்தை நைஸாக அரிஞ்சு அதில் சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்து அதோட தேவையான அளவு உப்பு சேர்த்து அதை வேக வைக்க வேண்டியதுதான். இதில் சேர்க்கக்கூடிய இன்னும் முக்கியமான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய். அந்த தேங்காய் வந்து எப்படி சேர்க்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோட எண்டில் சொல்கிறேன். நம்ம தேங்காயை அரைச்சி பாலாக தான் எடுத்து வச்சுக்கிறோம். அந்த பாலை வந்து ஏன் சேர்க்கணும், எப்போ சேர்க்கணுங்கிறத நான் அந்த வீடியோட எண்டில் சொல்கிறேன் உங்களுக்கு. இதில் எந்த காரமும் கிடையாது உங்களுக்கு. கீரை, சாம்பார் வெங்காயம், ஜீரகம் மட்டும்தான் வேக வச்சுருக்கோம். இது ரொம்ப ரொம்ப வயிற்றுக்கு நல்லது. வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக இதுமாரி கழனிச்சாறு வச்சு சாப்பிடுங்க. மணத்தக்காளி கீரை வந்து பிளட் சுகருக்கு நல்லது. நம்ம பாடியில் வந்து இம்யூனிட்டி வந்து பில்ட் பண்ணும் உங்களுக்கு. நம்ம தென்னிந்தியாவில் கிடைக்கக்கூடிய கீரை வகைகள் ஒன்று இது. இதில் காய்கள் மணத்தக்காளி நம்ம வந்து அதை பறித்து சமைக்கலாம். அதே போல் வத் வற்றலும் போடலாம். மணத்தக்காளி காயில் வற்றலும் போடலாம். இப்போ இந்த கீரை வந்து வெந்துட்டுருக்கு. நான் வந்து தேங்காயை பிழிந்து பாலாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கால் மூடி தேங்காய் திருவி பாலாக எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு ஆல்ரெடி என் சேனலில் மணத்தக்காளி கீரை கூட்டு வந்து செஞ்சுருக்கேன். இப்போ உங்களுக்கு மணத்தக்காளி கீரை கழனிச்சாறு செய்கிறேன். இது செய்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும். கீரையை வந்து நம்ம கையாலே வந்து கிள்ளி கட் பண்ணாமல் நம்ம கையாலே ரெண்டு ரெண்டாக கிள்ளி போட்டு செய்யும் போது கசப்புத்தன்மை வந்து குறைவாக இருக்கும் உங்களுக்கு. இந்த மணத்தக்காளி கீரை வந்து உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம உடலோட வெப்பத்தை வந்து குறைக்கக்கூடியது இது. இப்போ நான் அதில் தேங்காய் பாலை சேர்க்குறேன். தேங்காய் பாலை சேர்த்துட்டு உடனே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ண வேண்டியதான். நம்ம தேங்காய் பால் சேர்த்துட்டு கொதிக்கலாம் வைக்க மாட்டோம் இதை. இது தேங்காய் பால் சேர்த்த உடனே நம்ம என்ன பண்ணிடணும் அப்படின்னா ஆஃப் பண்ண வேண்டியதான். உங்களுக்கு தேவையான அளவு தேங்காய் பால் சேர்த்துங்க. விடுமுறை நாட்களில் இதுமாரி ஒரு நாள் செஞ்சு உங்கள் பசங்களுக்கு கொடுத்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப இந்த வாய்ப்புண் வயிற்றுப்புண்லாம் சரியாயிடும். இது ரொம்ப ரொம்ப கண்ணுக்கு நல்லது இந்த கீரை. இந்த கீரையை நான் விட்டு அப்படியே பசைஞ்சு நம்ம குழவா பசைஞ்சு சாப்பிட வேண்டியதான். கீரையோடு சேர்த்து மசிச்சு சாப்பிட வேண்டியதான். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம தேங்காய் பாலோடு சேர்த்து சாப்பிடும்போது. கண்டிப்பாக அதை செஞ்சு பாருங்கள். உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உணவே மருந்து அப்படின்னு சொல்லி நம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம சாப்பிட்ற உணவு வந்து நல்ல பலன்களை நமக்கு தர மாரி உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்க. நன்றி.